அது பெரும்பாலான தாய்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, காலையில நாங்க வீட்டுல இருந்து பள்ளிக்கு அனுப்புற பொழுது நாங்க வ- வெறும் பட்னியோட அனுப்ப மாட்டோம், நாங்க வீட்லயே சாப்பாடு போட்டு தான் அனுப்புறோம், அதனால இது தேவையில்லை, மதியானம் கொடுக்கறது நியாயம், காலையில கொடுக்கறது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பல தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஏமாற்று வேலை, தனியார்கள் சம்பாதிப்பதற்காக கொண்டு வந்துப்பட்ட திட்டம். அதனால பள்ளி மாணவர்கள் இதனால எந்த வித பயனும் ப- படையில. ஸோ அதனால இல்லந்தோடு அ, ம, ம, இல்லம் தேடி கல்வின்றதெல்லாம் ஏமாற்று வேலை தான்.
அப்புறம் இல்லந்தேடி மருத்துவம்னு சொல்றாங்களே.
ம், இன்னைக்கு இப்ப எத்த- எத்தனை பேருக்கு இப்ப நான் இல்லம் தேடி உங்க வீட்டுக்கு வந்தாங்களா யாராவது மருத்துவர் இல்ல ஏதாவது மருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்களா சொல்லுங்க. இந்த கிராமங்கள்ல கூட கேட்டு பாருங்க, ஏதாவது யார் வீட்லயாவது போய் இது மாதிரி ம- மருத்துவர் வந்து உங்களை ம- ச- பரிசோதிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்தாங்களா? கொசு அடிக்கிறதுக்கு ஆள் வரமாட்டேறான். இங்க ஃபார்மசின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாருங்க. நீ போய் நீ போய் தயவு செய்து போய் பாருங்க, எந்த ஃபார்மசியாவது மருந்து இருக்கான்னு சொல்லி.